அருண் மாமா அடிப்பட்ட அம்மாவை விட்டுட்டு அந்த பைக்காரனை விரட்டிட்டு போயிருக்காரு. ஆனா அங்க வந்த முத்து மாமா தான் அம்மாவை காப்பாத்திருக்காரு. மாமா தான் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்காரு. மாமா பத்தி தான் இன்னைக்கு டிவி நியூஸ் மீடியா ஃபுல்லா பேசிட்டு இருக்காங்க. விஜயா, நம்ம முத்து தானே இது, அவன் ஏன் டிவில வர போறான்? அவன் நியூஸ்ல வரான் பாரு. ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டானா என்ன அவன்? பாத்தியா விஜயா, முத்துவை பத்தி எல்லாரும் பெருமையா பேசுறாங்க. எல்லாரும் என்ன பாராட்டுறீங்க, ஆனா நான் அதுக்காக இதெல்லாம் செய்யலைங்க. ஒருத்தங்க அடிபட்டு ரோட்ல இருந்தாங்கன்னா அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறது தாங்க கடமை. உயிரா கடமையான்னு பார்த்தா உயிரை காப்பாத்துறது தாங்க முதல் கடமை. விஜயா, முத்து எவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்கான் பாரு. அவன் சின்ன வயசுல இருந்தே அப்படிதான். அவன் எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் மத்தவங்களுக்கு அது தப்பா தான் தெரியும். அதுல முதல் ஆள் நீதான். இப்படி ஒரு பையனை பெற்றதுக்கு நம்ம சந்தோஷப்படணும். அவன் எவ்வளவு பெரிய நல்லது செஞ்சிருந்தாலும் உன் கணக்கு அது தப்பா தான் தெரியும் விஜயா. ஏன்னா உனக்கு முத்துவை தான் பிடிக்காதே. நான் எப்பயுமே நியாயத்தை தான் பேசுவேன். அவன் மேல நியாயம் தான் நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ண போறேன். அருண் செஞ்சதுதான் கரெக்ட். அவன் ஒரு போலீஸ், அதனால அவன் வேலையை அவன் செய்யணும்ல. ஆனா உனக்கு தான் தர்ம சங்கடமான சூழ்நிலையிலமா முத்துவை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல உன் தங்கச்சி புருஷனை எல்லாரும் திட்டுறத நினைச்சு வேதனைப்படுறதான எல்லா நியூஸ்லயும் அவன் போட்டோவை போட்டு அவனை தப்பா பேசிட்டு இருக்காங்க. என் பையனுக்கு மட்டும் ஏமா அப்படிலாம் நடக்குது? அவன் அவனோட வேலையில உண்மையா தானே இருக்கான். அழாதீங்கம்மா, உனக்கு ஏன்டா இந்த நிலைமை? இதுக்கே அழுதா எப்படிமா? அடுத்தது என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? ஏன் என்னாச்சு, என்ன நடந்துச்சு? என்ன சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. மூணு நாளைக்கு என்ன சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கம்மா. அவனாலதான் இப்ப நான் சஸ்பெண்ட் ஆயிருக்கேன். அவன் என்ன பழி வாங்கிட்டான் பாத்தியா? நான் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கேன், அவன் ஒரு சாதாரண டிரைவர். பழைய பகைய மனசுல வச்சுட்டு நல்லா பழி தீர்த்துட்டான். நடந்த விஷயத்த அவனுக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கிட்டான் பாத்தியா? அவன் ஆளுங்களை வச்சு வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டு அப்புறம் அவனே இன்டர்வியூவும் கொடுத்துருக்கான். இதெல்லாம் அவன் நல்லதுக்காக பண்ணல, எனக்கு கெட்ட பேர் எடுத்து கொடுக்கறதுக்காக தான் பண்ணிருக்கான். இவன் எங்க அதெல்லாம் நம்ப போறா? அவன் நல்லவன், நான் கெட்டவன், ஊரே அதானே சொல்லுது. இவனும் அதான் நம்புவா. உன் மாமா பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை சீதா. உங்க அக்கா வச்சும் சொல்லக்கூடாது இதெல்லாம் தப்புன்னு. உன் மாமாக்கும் அக்காவுக்கும் உன் வாழ்க்கை மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைல்ல.